Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் எஸ்பி லட்சுமணன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
அதிமுக வெர்சஸ் பாஜகவில் ஒரு முக்கியமான விஷயம் வந்து annamalai வந்து ஒரு துணிச்சலாக ஒரு விஷயத்தை, துணிச்சலுங்கிறத விட ஒரு ஒரு வார்த்தையை, கடுமையான வார்த்தையை பாடு.
கொஞ்சம் வரம்பு மீறியே பேசிட்டாருன்னு பார்க்குறேன்.
ஆ
அவருடைய பாடி லாங்குவேஜே ஒரு ஆவேசத்தின் உச்சமாக இருந்துச்சு. அப்போ நான் என்ன பார்க்குறேன், இது ஏதோ bjpக்கும் அதிமுகவுக்குமான யுத்தமாக நான் பார்க்கல. annamalai என்கிற தனிநபருக்கும் எடப்பாடி என்கிற தனிநபருக்குமான ஒரு யுத்தம் தான் அது. அதுக்கு காரணம் என்ன, திரைமறையில் என்ன நடந்துச்சு நமக்கு தெரியல. ரெண்டு பேரும் ஒரே ரீஜன்லேருந்து வர்றாங்க, ஒரே சமுதாயத்திலேருந்து வர்றாங்க. நீ பெரியவனா நான் பெரியவனா ஒரு ஈகோ யுத்தம் இருக்கலாம். எடப்பாடிக்கு அந்த ஈகோ இருக்குல்ல, நியாயம் இருக்கு. அவரும் annamalai ஒன்றும் இல்லை. அதிகாரத்தில் இன்னைக்கு annamalai பெருசாக இருக்கலாம், அந்த எடப்பாடியை மிரட்டிய கட்சியை சேர்ந்தவராக இருக்கலாம் அவர் முதலமைச்சராக இருக்கிற போதே. ஆனால் அரசியல் அனுபவம்னு வச்சு பார்த்தா எடப்பாடி annamalaiயும் ஒன்றும் இல்லை. அப்போ ஈகோ எடப்பாடிக்கு இருக்கலாம். கூட்டணியில் இருந்த போது உறவு சரியா இல்லை அந்த ரெண்டு தனிநபர்களுக்கும். ஸோ இன்னைக்கு நடக்கிற வார்த்தை யுத்தமும் இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு போட்டி ஏதோ இருக்கு. அவர் சொன்னாரே கொலை வழக்கு, சிலுவம்பாளையம் கொலை வழக்கு வரலாற்று உண்மை. நான் அப்போ நீங்க அந்த அண்ணா annamalai எடப்பாடியோட கூட்டணி வச்சு அவரோட உட்காந்து கூடி கொலாறும் போது இந்த கொலை வழக்கு உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரலையா?
அவர் யாரையோ ஒரு அமைச்சர் சொல்றாரு, அன்னைக்கு அதிமுக இருந்தார், இன்னைக்கு திமுக இருந்தாருன்னா சொல்றாரு.
ஆமா சார், முத்துசாமி தான் காப்பாத்தினாருன்னு எல்லாருக்கும் தெரியும். அதுல ஏதோ தலையிட்டு கொஞ்சம் என்னன்னு பாத்துங்கன்னாரு. ஏதோ கொலை பண்ணிட்டாரு, கொலை குற்றவாளி நிரூபிக்கப்படலை. ஒரு ஒரு வழக்கு இருந்தது, அதுல ஒரு தேடப்படுறவரா இருந்தான்றது வரலாற்று உண்மை. அந்த எடப்பாடியோட நீங்க கூட்டணி வைக்கிற போது அது தெரியலையா? அந்த எடப்பாடியுடைய ஆட்சியை கவர்னருடைய அதிகாரத்தை தவறா பயன்படுத்தி அரசியலமைப்பு சட்டப்படி அவரை செயல்பட விடாமல் தடுத்து அந்த ஆட்சியை காப்பாற்றும் போது எடப்பாடி கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டன்னு உங்களுக்கு தெரியலையா?
ops அணியை ஒதுக்கும் போது தெரியலையா?
அப்போ உங்களுக்கு வேணும்னா எடப்பாடியை வச்சுக்குவீங்க, அவர் வேணாம்னா இதெல்லாம் ஞாபகம் வருமா உங்களுக்கு? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல modi ஜெயிக்க மாட்டார், அவருக்கு எதுக்கு வரணும் வாழ்த்து சொல்லணும்னு அவர் சொன்னார். என் தலைவனை அவமானப்படுத்திய எடப்பாடி, அதனாலதான் எனக்கு கோவம் வருதுன்னு சொல்லிக்கிறார். எப்படி சார் modi யை திட்டுவார் அவரு? நான் எடப்பாடி விமர்சிக்கிறவன் தான். குறைஞ்சபட்ச நியாயம் அதில் இருக்கா? எடப்பாடி சொல்லியிருப்பாரா? modi இல்லைன்னா அந்த அரசே நடக்காதுங்க. ஆட்சிக்கு வந்து ரெண்டு வருஷம் கூட ஆகல, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுங்கிறார். எடப்பாடிக்கு துணிச்சல் வருமா சார்? கூட்டணி விட்டு விலகி வந்து முதலமைச்சர் பதவி விட்டு இழந்துட்டு இந்த நேரத்தில் கூட bjp அவருக்கு இன்னும் துணிச்சல் வரலன்னு சொல்லிட்டு இருக்கேன் நான்.
ம் ம் ம்
அவங்க தயவுல ஆட்சி நடத்திட்டு இருக்கிற மோ modi யினுடைய தயவுல ஆட்சி நடத்திட்டு இருக்கிற எடப்பாடிக்கு modi ஜெயிக்க மாட்டாருங்க, அவருக்கு எதுக்கு நான் வாரணாசிக்கு வரணும்னு சொன்னாராம். அது இவர் மனசை புண்படுத்திடுச்சா, பாதிச்சிடுச்சான். அக்கிரமா இல்லையாங்க? எடப்பாடி நீங்க விமர்சிங்க, குறைஞ்சபட்ச உண்மையில இருக்கணும். அந்த பத்தொன்பதுல நீங்க தமிழ்நாட்டுக்கே வரல, அரசியலுக்கே வரல. அப்ப யாரோ சொன்னதை கேட்குறீங்க. அப்போ வாய்ச்சொல்ல சொன்ன நடுவில் இருக்கிற சில்மிஷம் பண்றானா? அப்படி சொன்னா நம்பலாமா நீங்க? இல்லையே, யதார்த்தம் அப்படி இல்லையே. அந்த கவர்மெண்ட்டை நம்ம தானே காப்பாத்திட்டு இருந்தோம், எப்படி எடப்பாடி அப்படி சொல்லியிருப்பார்ல நீங்க கேட்கணும். அப்ப அதனால சொன்னா இப்ப தனி மனித விரோதம் ஏதோ இருக்கு, காலம் வெளியில கொண்டு வரட்டும்.
ஓ, அவங்க ரெண்டு பேருக்கும் பாஜக வெர்சஸ் admk இல்லை, எடப்பாடி வெர்சஸ் annamalai தான்.
அப்படி நான் பார்க்க மாட்டேன். இது இரண்டு தனிநபர்களுக்கு இடையிலான மோதல் தான் நான் பார்ப்பேன்.
எடப்பாடி வெர்சஸ் annamalai. ம் அது மேற்கு மண்டலத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரே சமூகனால யார் வளர்றதுங்கிற போட்டி.
ஆமா, யார் பெரியவன்ற அந்த இது இருக்கும்ல.
ம் இப்போ இதில் வேற தொடர்ச்சியாக annamalai மாற்றப்படுவார் அப்படிங்கிற விஷயம் வேற தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு ம்
அது அவங்களுடைய உட்கட்சி விவகாரம் சார். அது அதுக்கு இதுக்கு என்ன இருக்கு? அவங்க யாரை தலைவராக போட்டால் என்ன இருக்கு? இன்னொன்று, அதிமுக bjp உறவு இனிமேல் வராதுன்னு சொல்ல போகிறோம், வரதான் போகுது, வரதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்
அரசியல் எதுவும் எதுவும் சாத்தியம்.
எடப்பாடி தலைமையான அதிமுக.
அந்த எடப்பாடி இதே annamalai கிட்ட சமரசமாக போக வாய்ப்பு இருக்கு. இல்லை நீ கோவப்பட்டிய annamalai மாத்திட்டோம் வாங்க, என்ன வேணாலும் நடக்கலாம். அதெல்லாம் சூழல் தான் தீர்மானிக்கும்.
ம்
யாருக்கு எந்த கொள்கையும் கிடையாது, யாருக்கு வெக்கமும் கிடையாது.
ம் எடப்பாடியே பாஜக தலைமையில் மீண்டும் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்குங்கிறீங்க.
ஏன் திமுக bjp வராதுன்னு நினைக்கிறீங்களா? சும்மா சொல்லுங்க, வராதா?
ம் தெரியாது, நமக்கு தெரியாது, நமக்கு என்ன.
வராதா? வராதுன்னு சொன்னா நம்பாதீங்க.
ம்
அரசியல்ல எதுவும் சாத்தியம்
ம் ம் இல்லை, இப்போ உள்ள சூழல் படி வந்து பாஜக எதிர்ப்புங்கிறது தமிழ்நாட்டில் ஒரு பெரிய ஓட் மார்க்கெட்டிங்காக இருக்கு.
சார். எப்போ உள்ள சூழல்? நேற்று வரைக்கும் பண்டாரம் பரதேசன்னு பிரஸ் மீட்ல சொல்றாரு, மூணாவது நாள் கூட்டணியில போய் சேர்ந்தாரு சார்.
இல்லை, அது தொண்ணூற்றி எட்டு சார்.
இருக்கட்டும், அதைத்தான் சொன்னேன். சூழல் தான் ஒரு கட்சியினுடைய தலைவனுடைய முடிவை தீர்மானிக்கும். சூழல் தான் அதை ஏற்படுத்தும். நிர்பந்தத்தையோ மகிழ்ச்சியோ ஒரு நல்ல வசதியான ஒரு சந்தர்ப்பத்தையோ ஏற்படுத்தி தர்றது எது? சூழல் தான். இது திமுகவுக்கும் பொருந்தும், அதிமுகவுக்கும் பொருந்தும். சரி, ஏதோ ஒரு பிரச்சனை, காங்கிரஸ் திமுக கூட்டணி விட்டு வெளியே போறது, வெளியேறுது.
ம்
திமுக சும்மா இருக்குமா? அப்பாடான்னு நினச்சிக்கிட்டு ஒன்று bjp யை தேடி போய் மத்திய அரசுல அங்கம் வைக்கும், ஒரு பேச்சுவார்த்தை நடக்கும்.
ம்
நடக்காதுன்னு நினைக்கிறீங்களா? அப்புறம் ஏன் சார் அதை போய் சீரியஸாக எடுத்துக்கிறீங்க? இது எல்லாருக்கும் பொருந்துங்கிற போது அதிமுகவுக்கும் பொருந்தும், திமுகவுக்கும் பொருந்தும், bjpக்கும் பொருந்தும்.
ம் ம்
தற்குறி என்று சொல்கிற எடப்பாடியோடு போய் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தினாலும் ஆச்சரியம் இல்லை annamalai எதிர்காலத்தில்.
ம் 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 இல்லை, இருந்தாலும் இப்போ உள்ள சூழல் படி பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்லக்கூடிய வாய்ப்பு எல்லா பாமக, மதிமுக யார் தான் கூட்டணி ரெண்டாயிரத்தி ஒன்றில் விடுதலை சிறுத்தைகள் உட்பட எல்லாரும் பாஜக கூட கூட்டணி வச்சவங்க தான்.
அது சொல்றேன் நான்.
நான் அதை மறுக்கல சார். இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய ஓட்டிங் பேட்டர்னை சொல்லுங்க. ஆன்டி bjp தானே மெயின் ஓட்டிங் சோர்ஸாகவே இருக்கு. ஆன்டி bjpனா வெறும் முஸ்லீம் கிறிஸ்டின் மட்டும் இல்லை, இந்துக்களே உங்களுக்கு ஆன்டி bjp மைண்ட் செட்டில் தானே இருக்காங்க.
நீங்க மதத்தையே விட்டுடுங்க, தமிழர்களுக்கே bjp பிடிக்கல.
ஆ
ஏன்னா தமிழ்நாட்டுக்கு ஒரு ஸ்கீமே அவங்க கொண்டு வரல, அந்த எதிர்ப்புணர்வுலாம் இருக்கு.
ஆ அதான் சொல்கிறேன். இந்த மெட்ரோவுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்துருக்காங்களே சார்.
நான் சொல்ல வந்தது என்னன்னு சொன்னேன், இதுதான் சந்தர்ப்பம்னு bjpயை தேடி போய் மத்தியில் அங்கம் வகிப்பார்கள்னு சொன்ன திமுக வாய்ப்பு இருக்குன்னு சொன்னேன்.
ம் ம்
தமிழ்நாட்டு நலனுக்காக கடினமான மனதோடு நாங்கள் இந்த முடிவை எடுத்தோம். கையை வச்சு பறிச்சிருவீங்களா நீங்க? ஒரு தீர்மானத்தை போட்டு போய்கிட்டே இருப்பாங்க. நாலு துறை வாங்கிட்டு வந்துட்டோம், தமிழ்நாட்டுக்கு நல்லது நடக்க போகுது, ரெண்டு ஸ்கீம் கொண்டு வர போறோம்னா அந்த பாதையில் அவங்க பயணிப்பாங்க. வாய்ப்பு இருக்குன்னு சொல்றேன் நான்.
ம்
எதையுமே தீர்மானம் பண்ண முடியாது சார்.
ஆனால் இப்போ உள்ள நிலையில் எடப்பாடி, செல்லூர் ராஜு இவங்கெல்லாம் பேசுகிறப்ப வந்து ஆ
ஆனா பொதுவான ஒரு கருத்தை நான் சொல்லி முடிச்சிடறேன். நாடாளுமன்ற தேர்தலில் bjpங்கிறது ஒரு சுமை அல்ல, ஒரு வகையில வரம்னு சொல்லலாம். ஏன்னா நல்ல வலுவான பிரதமர் வேட்பாளர் இருப்பார், ஆட்சியில் இருந்துட்டு இருப்பாங்க, இருக்க போறான்ற ஒரு பலம் இருக்கும். சட்டமன்ற தேர்தலில் எந்த திராவிட இயக்கம் bjpயோட கூட்டணி வைத்தாலும் அது பலவீனம் தான். அந்த திராவிட இயக்கத்துக்கு பலவீனம், bjpக்கு பலமா இருக்கலாம், திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ அது சாபமாக தான் வந்து முடியும்.
ஆமாம், ரெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்றில் திமுக வச்சாங்க, படு தோல்வியை சந்திச்சு ஜெயலலிதா அம்மையார் தோற்கடிக்கப்பட்டார்.
இல்ல சட்டமன்ற தேர்தலுக்கு bjpயோட கூட்டணி வைப்பது தற்கொலைக்கு சமம், அவ்வளவுதான், சிம்பிள்.
ம் ம் சரி, இப்போ நீங்கள் ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வராக இப்போ சட்டமன்றத்தில் தனித்து பாஜகவால் என்ன பண்ண முடியும்?
அதை பற்றி நம்ம ஏன் கவலை பண்ண?
ம்.
அவர் ஓட்டு வங்கி நிரூபிப்பேன்னு சொல்லுவார்.
இது இதே ஓட்டு வங்கி தானா தேமுதிக?
அது இதே மாதிரி தொடர்ந்துச்சுன்னா ops தினகரன் இருக்கிறாங்க, இன்னும் சில பேர் ஏசிஎஸ் அந்த மாதிரி சில சில ஜாதி கட்சிகள் பின்னணியோடு இருக்கிற கட்சிகள் சின்ன கட்சிகளை இணைச்சு அவங்க ஒரு அணி அமைக்க தானே போகிறாங்க.
ம்
அவங்களும் அரசியல் துறவரம் போக போகிறது இல்லையே.
ம்
இன்னொன்று சார், அந்த ஜுரம் தொடங்குறதுக்கு இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்குது.
ம்
பத்து நாளில் என்னென்னமோ நடக்குது, அப்போ பேசலாம்.
ம் இருந்தாலும் வந்து இப்போ இந்த எடப்பாடி annamalai பேசுனது, ttvdhinakaran ops வந்து பாஜகவுடன் அப்படியே ரொம்ப நெருக்கமாக இருக்கிறது. இந்த விஷயம் வந்து பலருக்கும் வந்து எடப்பாடி வந்து bjp தள்ளி நின்று admk ங்கிற கட்சி கட்டமைப்பை காப்பாற்றிட்டாருங்கிற ஒரு பேர் வருதுல்ல, அதை நீங்கள் மறுக்க முடியாதுல்ல
காப்பாத்துறது காப்பாத்துறங்கிறது ஏதோ உயிர் தண்ணி கொடுத்துக்கிட்டு சொட்டு சொட்டா விட்டுட்டு இருக்கலாம். அவனை குறைஞ்சபட்சம் எழுந்து நடக்க வைக்கணும்.
சார்? பாஜக கட்சியை திங்கிதுல்ல சார்.
காப்பாத்துறத சார், நீங்க ஏன் பாஜக பத்தி, நீங்க அதிமுக பத்தி முதல்ல கவலைப்படுங்க சார். ஏன் பாஜக பாஜக ரெஃபரன்ஸ் எதுக்கு தூக்கிட்டு வர்றீங்க? உங்க கட்சி நல்லா வச்சிருக்கீங்களா? சரி, bjp விட்டு வெளியில வந்தீங்க, தைரியம் துணிச்சல், நானே பாராட்டினேன்.
ஆமாம் ஆமாம்,
ஆச்சரியப்படுற மாதிரி தீர்மானமே போட்டு எதிர்பாராத நேரத்தில் வந்தார் வெளியில. அந்த கட்சி இன்னைக்கு என்ன கதியில இருக்கு?
தீர்மானமே போட்டாங்களே bjp க்கு எதிராக.
ஓட் பெர்சன்டேஜ் எவ்வளோ? இருபது சார். ஆபத்துல வந்து நிக்குது. காப்பாத்திட்டாரு பாத்தீங்களா எடப்பாடி ஆ அப்படின்னு சொல்ற அளவு இல்லையே. பூத் கமிட்டியினரே ஓட்டு போடலை. நான் சொல்லலை, எடப்பாடி சொன்னது செயற்குழுல.
ம்
அப்படின்னா என்ன அர்த்தம்? பதினஞ்சு பேர் நியமிக்கிறாங்களே ஒரு ஊருக்கு. ஏன்னா அந்த இரநூறு எட்நூறு ஓட்டு இருக்கு, குறைஞ்சபட்சம் ஒரு முந்நூறு நானூறு ஓட்டு நம்ம ஓட்டு இருக்கு. எந்த கட்சின்னு முடிவு பண்ணா ஒரு இரநூறு பேர் இருக்கான். எல்லாரையும் கூட்டியாந்து ஓட்டு போடுற வேலை வேலை தான் அந்த பதினஞ்சு பேருக்கு. செயல் வீரர்கள், கிளைக்கழக நிர்வாகிகள் பதினஞ்சு பேர். அதில் பன்னெண்டு பேர் பதிமூணு பேர் ஓட்டு போடல. எந்த கட்சிக்கு ஓட்டு போடல? அதிமுகக்கே ஓட்டு போடல.
ம்
இந்த லட்சணத்துல கட்சி இருக்கு பாத்தீங்களா? எடப்பாடி கட்சியை எப்படி நீங்க சொன்னீங்களே கொஞ்ச நேரம் முன்னாடி, எப்படி கட்டுக்கோப்பா பாதுகாப்பா, இந்த பாதுகாப்பா? எடப்பாடி நேரடி காரணம் இல்லை, மானசீகமா அவர் தான் பொறுப்பேற்கணும். அந்த தோல்விக்கு எடப்பாடி தான் பொறுப்பேற்கணும், கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க முறையில. ஸோ bjp விட்டு விலகி வர்றது மட்டும் துணிச்சல் இல்லை, விலகி வந்து நீங்க எந்த லட்சணத்துல கட்சியை வச்சிருக்கீங்கிறது கவனிக்கப்படும் சொல்றேன் நான்.
ம் இல்லை, அது ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்கள் ஒப்பீடு வந்து இப்போ அதிமுகவை எப்படி ஒப்பிடணும்னா திமுகவோட கூட ஒப்பிட முடியாது, ஜெயலலிதா அதிமுகவோட ஒப்பிட முடியாது. ops ஒரு பக்கமும் ttvdhinakaran ஒரு பக்கமும் sasikala ஒரு பக்கமும் இருக்கிறாங்க. இந்த நிலையில் கட்சி சின்னம் தேர்தல் ஆணையம் எல்லாம் அங்கீகரித்த ஒரு அமைப்பாக வந்து எடப்பாடி மட்டும்தானே இருக்கிறாரு.
அதனாலதான் அந்த ஆறு முன்னாள் அமைச்சர்கள் போய் எடப்பாடி கிட்ட போய் போய் உட்கார்ந்தாங்க, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்கன்னு.
ம்
நீங்க முதலமைச்சர்னு சொல்லிட்டோம் இருபத்தாறுல, அது நடக்கணும்னா கட்சி கீழே நல்லா இருக்கணும் அப்படின்னு அவருக்காக தானே போய் பேசினாங்க.
ம்
sasikala கூட்டியாந்து ஒரு இடத்துல உட்கார வைக்கணும், தினகரனுக்கு இந்த பதவியை வாங்கி கொடுக்கணும்னா போய் பேசினாங்க இல்லையே. நீங்கள் முதலமைச்சர் ஆகணும்னா இதெல்லாம் நடக்கணும்னு ஆபத்தை சில கணக்கெல்லாம் எடுத்து பார்த்தா ரொம்ப படுதோல்வியை சந்திச்சிருக்கோம். தெற்க ஒரு சமூகம் நம்மளை விட்டே போயிடுச்சு, இதையெல்லாம் அவருக்கு எடுத்து சொல்றாங்க. அவங்களும் ஓட்டு போட்டால் தான் நீங்க முதலமைச்சர் ஆக முடியும். அந்த யதார்த்தம் புரிஞ்சனாலதான் எடப்பாடி தினகரன் என்ன சொல்றார்?
எடப்பாடி ஒத்துழைக்காத வரைக்கும் ஒற்றுமைங்கிற சாத்தியம் இல்லை சொன்னாரா? அவர் இந்த இதில் பிடிவாதம் இருந்தாருன்னா அதிமுக அழிஞ்சுதான் போகுங்கிறார்.
ம்
இருபதுங்கிறது பதினெட்டாகும் பதினாறாகும். அவர் ஜெயிச்சு காமிச்சா இது விமர்சனத்துக்கு வேலையே இல்லை. இந்த ஆறு முன்னாள் அமைச்சர் சேலம் பக்கமே போயிருக்க மாட்டாங்க, வண்டி அப்படி திருப்பிட்டு போடான்னு போயிருப்பாங்க.
ம் ம்
நீங்க அந்த ஓட்டு சதவீதம் குறைஞ்சு ஒரு சீட்டும் ஜெயிக்கலைங்கிற அந்த ஆபத்தை உணர்ந்ததுனால எடப்பாடி கிட்ட போய் நிற்கிறாங்க. கொஞ்சம் தப்பா போகுது, திருத்திக்கோங்க, மனசை மாத்துங்க, புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்றாங்க. அவர் வலுவா வச்சிருந்தா அந்த பேச்சுக்கே இடம் இல்லையா சார்?
ம் ஆனால் அவருடைய கணக்கு முழுக்க சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஓசூர், அப்புறம் கொங்கு மண்டலம், இதுக்கு பாமக அலைன்ஸ், இது போதும்.
அது இருந்தா போதுமா? நீங்க ஆட்சி அமைச்சிருவீங்களா? அப்போ உங்க நோக்கம் ஆட்சி பிடிக்கிற இல்லை, ஒரு ஒரு கணிசமான இடங்களை பிடிச்சி எதிர்க்கட்சி தலைவரை திருப்பி அமைச்சர் அந்தஸ்தே தொடரணும்.
வட்டார கட்சி.
இது ஒரு தலைவன் செய்யற வேலையா? எடப்பாடி அதை செய்யறாருன்னு நான் சொல்லலை, நீங்க கேட்ட கேள்விக்கு பதிலாக சொல்றேன் நான்.
ம் ம் இல்லை, பாமக அலைன்ஸ் இந்த மாதிரி தான் அவர் விரும்புகிறாரு, பெரிய லெவல்.
சார் இருந்தாலுமே ஆட்சியை பிடிக்க முடியாதுன்னு உங்களை பார்த்து கேட்கிறேன். மேற்கு மண்டலத்தை நீங்க வலுவா இருக்கிறீங்க, ரைட்டு, ஏத்துக்கிறேன்.
ம்
திருச்சிக்கு இந்த பக்கம் பாமக வலுவா இருக்கு. ஆட்சியை பிடிக்க இது போதுமா? எங்க திமுக இல்லையா? திமுக விடுதலை சிறுத்தைகள் கூட்டணி அதுக்கு டஃப் ஃபைட் கொடுக்காதா?
வட தமிழகத்தில் கொடுக்கும்.
இருக்கிற வட தமிழ்நாட்டில் இருக்க எல்லாத்தையும் நீங்க ஜெயிச்சிருவீங்களா? ஸோ இதுல கொஞ்சம் ஜெயிப்பீங்க. கூடுதலா டெல்டாலையும் சவுத்துலையும் வந்தா தானே சார் நீங்க ஆட்சியில போய் உட்கார முடியும். அப்ப எனக்கு இது மட்டும் போதும் நீங்க நினைக்கிறீங்கன்னா சுயநலமா செயல்படுறீங்கன்னு அர்த்தம். ஆட்சியெல்லாம் பிடிக்க வேண்டாம், ஒரு குறைஞ்சபட்சம் ஐம்பது சீட்டு ஜெயிச்சு எதிர்கட்சி தலைவரை வாங்கி அமைச்சர் அந்தஸ்துலேயே இருப்போம், அதே பங்களால இருந்துக்குவோம் அப்படின்னு தான் ஒரு தலைவன் நினைக்கிறதா சந்தேகம் வரும்.
ம்
எடப்பாடி இப்படி ஒரு தப்பை செய்ய மாட்டார் நான் இன்னைக்கும் நம்புறேன்.
எடப்பாடி மீது ஆயிரம் விமர்சனம் வச்சாலும் பாஜகவோட இல்லைங்கிறத அவர் உறுதிப்படுத்துறாரு. ஆனால் டிடிவியும் ஓபிஎஸும் ஒன்று சேரணும்னு சொன்னாலும் அவங்க பாஜக கைப்பாவையா இருக்காங்கிற விமர்சனம் இருக்கே சார்.
ஏன் சார் அப்ப தெருவிலையா நிக்க முடியும்? ஒரு அணியில போய் நின்று தேர்தலை சந்திச்சாங்க, கூட்டணி விட்டு விலகுகிறோம் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன வந்திருக்கு? சரி, அந்த அணியிலிருந்து விலகி இந்த அணியில் சேருகிறோம், எந்த அணி இருக்கு? அதுக்கு என்ன அவசியம் வச்சு எந்த தேர்தல் இப்போ கண்ணு முன்னாடி இருக்கு? உள்ளாட்சி தேர்தலுக்கு அணியா மாறணும் சொல்லுங்க. அவங்க என்ன நினைக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க, என்ன செயல்படணும்னு நீங்க விரும்புறீங்க? அவங்களும் அரசியல் களமாடணும்ல சார். இருக்கிற வரைக்கும் அந்த அணி தொடரும் தான் சொல்ல முடியும். எப்போ வந்துருங்க, நம்ம அண்ணாதிமுக ஒன்றா இருப்போம், bjp ஒரு கை பார்த்துருவோம், எடப்பாடி ஒரு தூது விடட்டும், அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் அங்கேயே இருந்தாங்கன்னா நீங்க விமர்சிக்கலாம்
ம் இல்லை, இப்போ இபிஎஸ் கூப்பிட்டால் பாஜக அணியை விட்டுட்டு அதிமுக வலுப்படுத்த வந்துருவாங்க.
சார். இதெல்லாம் உட்காந்து பேசணும். நான் கேட்டே பூட்டி சாவி உள்ள எடுத்துட்டு போயிட்டேன். கேட்டை ஆட்டாதீங்க ஆட்டாதீங்கன்னா வந்து நிற்கிறாங்க. அதுக்கு ஒரு லெவலுக்கு மேலே நிற்பாங்க, அதுக்கு மேலே ஆட்டணுன்ற அவசியம் இல்லைன்ட்டு போகிற டைப் தான் தினகரன்லாம்.
ம் ம்
அப்படி போய் நிற்கிற டைப் இல்லை. என்னை சேர்த்துக்கணும் என்னைக்காவது கேட்டிருக்காரா?
ம்
புரியுதுங்களா? அவர் தனியாக கட்சி, நீங்கள்லாம் சேர்ந்த பிறகு போய் கேட்டீங்கன்னா கூப்பிட்டீங்கன்னா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம் ம் sasikala அம்மையாரும் எந்த முடிவும் எடுக்க மாட்டார். அதே மாதிரி சட்டசபை தேர்தலில் ஒரு முடிவு எடுப்பாங்களா அவங்க?
இது வரைக்கும் எடுக்கலைங்கிற நிஜத்தை தான் பேச முடியும். அவர் எதுவுமே எடுக்க மாட்டாருன்னா நம்ம சாப்பிட வேண்டாம்.
ம்
அவர் தொண்ணூறு சதவீத வேலைகளை முடிச்சுட்டேனார் ஒருங்கிணைப்பு பணிகளில். அப்படி எதுவும் நடந்த மாதிரி தெரியல. அதனால தான் இன்னும் சோர்ந்துக்கிட்டு இருக்கான் அதிமுக தொண்டர்களும் சரி, sasikala மீது அபிமானம் கொண்டவர்களும் சோர்வில் இருக்கிறார்கள். சோர்வின் உச்சத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கிறாங்க. புரிய வேண்டியவங்க புரிஞ்சுக்கிட்டு மாற்று ஏற்பாடுகள், மாற்று சிந்தனைகளுக்கு வர வேண்டிய நேரம் வந்திருக்கு.
கண்டிப்பாக பல்வேறு விஷயம், அதாவது தமிழ்நாட்டின் அரசியல், திராவிட அரசியல் குறித்து ரொம்ப நேரடியான ஒரு தொடர்பில் இருப்பவர் நீங்கள். அது குறித்து பல்வேறு கட்டுரைகள், பல்வேறு விஷயங்களை பார்த்தவருங்கிற முறையில் கடந்த கால அனுபவங்களிலிருந்து எந்த அளவுக்கு அரசியல் வேறுபட்டு மாறுபட்டு நிற்கிது, நம்ம அதுக்கு அப்டேட் ஆக வேண்டிய விஷயம் இருக்குது, எப்படி போகும் அதிமுக என்பதெல்லாம் குறித்து ஒரு அரசியல் பார்வையாளராக, பத்திரிகையாளராக உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி.